வணக்கம். தமிழக பாஜகவில் எல் முருகனுக்கு அப்புறம் அண்ணாமலையை வந்து தமிழக பாஜகனுடைய மாநில தலைவராக போட்டாங்க. அதன் பிறகு பாஜக வந்து வேகமாக வளர ஆரம்பிச்சது. இப்ப என்ன அப்படின்னா, அண்ணாமலையை வந்து பாஜக மாநில பொறுப்புல இருந்து எடுத்துட்டு இப்ப நயினார் நாகேந்திரனை தமிழக பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு மேல ஆகுது. இன்னைக்கு தமிழக பாஜகல என்ன விறுவிறுப்பு போகுது, என்ன சுறுசுறுப்பா போகுது அப்படின்னு அதிமுகவுடைய தொண்டர்கள் மத்தியில ஒரு கேள்வி இருக்கு, பாஜகவுடைய தொண்டர்கள் மத்தியிலையும் கேள்வி இருக்கு. என்னப்பா இது, அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருக்கிறோம், இரு தொண்டர்களும் பரபரப்பா அரசியல் களத்துல தேர்தல் களத்துல வேலை செய்யணும்னு பார்த்தா இன்னைக்கு ரொம்ப தொய்வா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு சூழல் தான் போயிட்டு இருக்கு. அண்ணாமலை வந்து பாஜகவுடைய மாநில தலைவராக எடுக்கப்பட்ட பிறகு அவர் வந்து ஆடு மாடு பேசிக்கிட்டு சொந்த ஊர்ல தன் குடும்பத்தோட தன்னுடைய சுதந்திரமான நேரத்தை வந்து செலவிட்டு மகிழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்துல அண்ணாமலை பயன்படுத்திய அந்த வார் ரூம்கள் இனிமே யாராவது செயல்படுத்தினீங்கன்னா தொலைச்சு போடுவோம், தொலைச்சு யாரும் இனிமே வார் ரூம் வந்து பயன்படுத்தக்கூடாது, அப்படி பயன்படுத்திங்கன்னா தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தற்போது இருக்கக்கூடிய பாஜகனுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இது வந்து அண்ணாமலைக்கும் இது சேர்த்து தான் அப்படிங்கிறதா நம்மளால பார்க்க முடிகிறது. ஏன்னா பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தபோது வார் ரூம் வந்து சமூக வலைதளங்கள்ல பல்வேறு கணக்குகள் அண்ணாமலை பெயர்ல அண்ணாமலையுடைய புகைப்படங்களை போட்டு எடப்பாடி பழனிசாமியை தாக்குறது, அதிமுகனுடைய பாஜகவை யாரெல்லாம் தாக்குறாங்களோ அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவர்களெல்லாம் தாக்கக்கூடிய செயல்களை வந்து சமூக வலைதளத்துல வார் ரூம் மூலியமா செயல்பட்டு கொண்டிருந்த அண்ணாமலையுடைய அந்த செயல்பாடுகள் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள்லாம் டென்ஷன் ஆகி கொந்தளித்து இருக்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் தமிழகத்துல பாஜக வந்து வேகமாக வளர்ந்திருந்தது, இளைஞர்கள் மத்தியில பெரிய வரவேற்பு இருந்தது. ஏன்னா இன்னைக்கு பல்வேறு இளைஞர்கள் சமூக வலைதளங்கள்ல அண்ணாமலை இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் இல்லைங்கிற ஒரு விரக்தியில பல்வேறு கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல இளைஞர்கள் பதிவு பண்றாங்க. அண்ணாமலை இருந்தனாலதான் நான் பாஜகவிலேயே தொடர்ந்து இருந்தேன், அவர் இருந்ததுனால எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருந்தது, ஒரு உற்சாகம் இருந்தது, எங்களுக்கு ஒரு அடையாளம் இருந்தது, அதனால அண்ணாமலை பின்னாடி நாங்க எங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்தோம். இன்னைக்கு வந்து அண்ணாமலை கட்சியில மாநில பொறுப்புல பாஜக மாநில தலைவராக இல்லாத பட்சத்துல எங்களுக்கு களத்துல இறங்கி வேலை செய்யறதுக்கே எங்களுக்கு பிடிக்கலைங்க அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளத்துல பாஜகவுல ஏற்கனவே அண்ணாமலை பின்தொடர்ந்த அந்த ஆதரவாளர்கள்லாம் ஒரு மன கசப்போட மன குமுறலோட பல்வேறு கருத்துக்களை பகிர்றாங்க. இங்க ஏன் வார் ரூம் இருக்கக்கூடாது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு அப்படின்னா, இந்த வார் ரூம் மூலியமா சமூக இன்ஃபுளுசர்ஸ், அதாவது சமூக வலைதளங்களை பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான கருத்துக்களை பகிர்றாங்க. பல்வேறு விமர்சனங்களை வச்சு பகிர்றதுனால அண்ணாமலை இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி வாயை திறந்தாரா, அண்ணாமலை இருக்கும்போது அதிரடியான பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தது, பல்வேறு பிரச்சனைகள் குறித்து புள்ளி விவரத்தோட செய்தியாளர் மத்தியில விலாசு விலாசன் பேசியது, ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராகவே செயல்படல, பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை தான் எதிர்கட்சி தலைவர் போன்று செயல்பட்டார் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள், விமர்சனங்கள் வந்து சமூக வலைதளத்துல பயங்கரமா பகிரப்பட்டு வந்தது. ஆனால் இன்னைக்கு அது தலைகீழாக மாறி பாஜகவுடைய மாநில தலைவராக தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு மாத காலத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு பல்வேறு நெருக்கடிகள். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் கிட்ட பல்வேறு கம்ப்ளைண்ட் சொல்றாரு. ஏன்னா உங்க தரப்புல இருந்து பாஜகனுடைய ஐடியில இருந்து பல்வேறு விமர்சனங்கள் அதிமுக சார்ந்தோ எங்களுடைய நிர்வாகிகள் சார்ந்தோ பல்வேறு விமர்சனங்களை மீண்டும் மீண்டும் செய்திகளாக வருதுங்க, பார்த்து கொஞ்சம் செயல்படுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் கிட்ட சொல்ல, இனிமே வார் ரூமே இருக்கக்கூடாதுன்னு எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன். இந்த வார் ரூமால பாஜக எந்த அளவுக்கு வளர்ந்தது, அண்ணாமலை அதன் மூலியமா மக்கள் மத்தியில பாஜகவுடைய செல்வாக்கை எந்த அளவுக்கு கொண்டு சென்றார் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கும் நன்றாகவே தெரியும். இன்னைக்கு வந்து அண்ணாமலை எச்சரிக்கக்கூடிய வகையில இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் இந்த தேர்தல் நேரத்துல, அதாவது எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்ல பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல தேர்தல் பிரச்சாரத்துல அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி தொகுதியில எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தை செய்வாரா? ஓ பன்னீர்செல்வத்துக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு இருக்கு, டிடிவி தினகரனுக்கு தேர்தல் பிரச்சாரம் அண்ணாமலை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரம் அவருடைய தொகுதியில எடப்பாடி இருக்கக்கூடிய தொகுதிகளிலேயோ அல்லது அதிமுக சார்ந்த வேட்பாளர்கள் நிற்கக்கூடிய இடங்கள்ல பாஜக அதிமுக கூட்டணி நிலைப்பாடு உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தேர்தல் பிரச்சாரத்துல அண்ணாமலை ஈடுபடுவாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அதாவது ஸ்கூல் மாணவர்கள் எல்லாம் வந்து வருஷம் ஃபுல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க முழாண்டு தேர்வு எழுதிட்ட பிறகு ஒரு லீவ் விடுவாங்க இல்லைங்களா, ஆனுவல் டே லீவ். அந்த லீவுல வந்து அப்பா ஐ ஜாலி, நாங்க எல்லாம் லீவுக்கு போறோம், இனிமே எங்களுக்கு ஜாலிங்கிற மாதிரி அண்ணாமலை இன்னைக்கு வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு ஜாலியா இருக்கிறார். சந்தோஷமா குடும்பத்துல நேரத்தை செலவு பண்றாரு. அவர் சுதந்திரமா ஜனநாயக முறைப்படி சுதந்திரமா இருக்கிறார். எந்த விதமான டென்ஷன் கிடையாது. தினமும் செய்தியாளர் சந்திக்கக்கூடிய அந்த பொறுப்பு கிடையாது, அந்த கடமையும் கிடையாது, அந்த டென்ஷன் பரபரப்பு கிடையாது. எந்நேரமும் அந்த அரசியல் புள்ளி விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்ன்ற அவசியம் இல்லாம அண்ணாமலை இன்னைக்கு ஜாலியா அவருடைய நேரங்களை செலவு பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய கூட்டணி பாஜக இருக்கிறதுனால இன்னைக்கு அது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலா, இல்ல பாஜகவுக்கு பின்னடைவா, இல்ல பாஜக அதிமுக கூட்டணி ஒன்று சேர்ந்த பிறகு இரு கட்சிகளுக்கும் பின்னடைவா இல்ல முன்னேற்றமாங்கிறது பல்வேறு விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அண்ணாமலை இருந்த வரைக்கும் பாஜகனுடைய ஒவ்வொரு அசைவுகளும் தமிழகத்துல ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புள்ளியில நகர்ந்து கொண்டே இருந்தது, வளர்ச்சி பாதையில போய்கிட்டே இருந்தது. இது யாராலையும் மறுக்க முடியாது. அரசியல் தேர்தல் களத்துல கடந்த நாடாளுமன்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாஜக ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று ஒரு இடத்துக்கு வந்தாங்க. அதுல பாஜக, அதாவது அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவருடைய தேர்தல் நேரங்களில் பல்வேறு தொகுதிகளில் டெபாசிட் இருந்தது, மூன்றாவது இடத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. பாஜக கணிசமான வாக்குகளை பெற்று முன்னேறி வந்தது. ஆனால் இந்த வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் நிலை எப்படி இருக்கும், அண்ணாமலை மாநில பொறுப்புல இல்ல அப்படிங்கிற பட்சத்துல என்ன விறுவிறுப்பு இருக்கும், என்ன சுறுசுறுப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு, ஒரு தொய்வு இருக்கு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்மளால பார்க்க முடிகிறது. அண்ணாமலை இளைஞர்களை கவர்ந்து இழுத்தார். அவர் ஒரு நடைப்பயணம் போனது மக்கள் மத்தியில பல்வேறு விஷயங்கள் கருத்துக்களை முன் வச்சுது, அரசியல் நிலைப்பாடுல திமுக எதிர்த்து பல்வேறு விமர்சனங்கள் வச்சுது. அதிமுக எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ணுது. அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய KP Munusamy, D Jayakumar உள்ளிட்டவர்கள், CV Shanmugam உள்ளிட்டவர்கள் பாஜகவை கடுமையா தாக்கின போது அதற்கு ஒத்தாளா நின்று சிங்கம் போல் கர்ஜித்த அண்ணாமலை ஒட்டுமொத்தமானவர்களுக்கும் பதிலடி கொடுக்கிற வகையில எல்லா டாபிக்களையும் எல்லா கருத்துக்களையும் முன் வச்சு விமர்சனமா பல்வேறு எதிரடியை கொடுக்கக்கூடிய அண்ணாமலை இருந்தார். ஆனா இன்றைக்கு பாஜக அதிமுக கூட்டணி உருவான ஒரு சூழல்ல அண்ணாமலையை ஆஃப் பண்ணணும், அண்ணாமலையை அமைதியானாதான் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு வருவாருங்கிறதுனாலதான் பாஜகனுடைய மாநில பொறுப்புல இருந்து அண்ணாமலையை நீக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இந்த அடிப்படையில இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில இருக்கிறார். ஆனால் இதே எதிர்வர தேர்தலில் பிரச்சாரத்துல அண்ணாமலை இறக்குவாரா இறங்க மாட்டாரா, இல்ல அவர் வேற எங்கன்னா லீவ் போட்டு போற மாதிரி வேற எங்கேயாவது காரணத்தை சொல்லி அந்த தேர்தல் நேரத்துல எங்கேயாவது வெளியே போவாரா, இல்ல எங்களை விட்டுடுங்கப்பா எனக்கு உடம்பு சரியில்லை என்னால பேச முடியாதுன்னு தள்ளி வைப்பாரா அப்படிங்கிறது பல்வேறு எதிர்பார்ப்புகளும் இருக்கு. பாஜகனுடைய தொண்டர்கள் மத்தியில நிச்சயமாக உள்ளது உள்ளபடியாக சொல்லணும்னா அண்ணாமலை இல்லாதது மிகப்பெரிய வருத்தமாக பாஜக தொண்டர்கள் மத்தியில நிச்சயமாக குறிப்பா இளைஞர்கள் மத்தியில அதிக அளவுல இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பாஜகனுடைய அண்ணாமலை, குறிப்பா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், இளைஞர்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக இருந்த போது உங்களுடைய உற்சாக வரவேற்பு, உங்களுடைய வேலைப்பாடுகள் எப்படி இருந்தது? இன்றைக்கு அதே உற்சாகமாக வேகமான அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்றீங்களா, இல்ல பின்னடைவு இருக்கா, இல்ல வருத்தம் இருக்கா, இல்ல பரவாயில்லைங்க எங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக எந்த தலைவர் இருந்தாலும் அவர்களுக்கு பின்னாடி எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு, அரசியலுடைய வேலைப்பாடுகள் தொடரும் அப்படிங்கிறது உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறதுங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த சூழல்ல வேறும் எந்த கட்சிகளும் இன்னும் பாஜக கூட்டணியில பேச்சுவார்த்தையிலோ இல்ல மற்ற ஈடுபாடுகளில் எந்த விதமான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய சூழல் இல்லாமல் இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல பாஜக அதிமுக கூட்டணியில் மற்ற கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் கிளம்பி இருக்கிறது. அண்ணாமலை இல்லாதது பாஜகவிற்கு ஒரு தொய்வா, வலுவான சூழல் உருவாகாமல் பின்னடைவுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா அப்படிங்கிறத பல்வேறு கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், அவரை பின்தொடர்ந்த இளைஞர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்துகளாக இருக்கிறது. பொறுத்து வந்து பார்க்கலாம். அதிமுக பாஜக கூட்டணியில 2026 சட்டமன்ற தேர்தல் வருகின்ற போது எடப்பாடி பழனிசாமிக்கு இது அவருக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் அண்ணாமலை ஈடுபடுவாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி 2026ல கூட்டணி கணக்குகளை சரியான முடிவை தான் எடுத்திருக்கிறார். பாஜகவில் கூட்டணி வைத்தது சரியான முடிவு தான், நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.